Hello friends, welcome to our channel Snacks Box. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா நல்ல சூப்பர் டேஸ்டான வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான். கல்யாண வீட்டில எல்லாம் சாப்பிட்ருப்போம். கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ திக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஈஸியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு அதே டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த pulikuzhambu karakulambu எல்லாமே மண் சட்டியில் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சாச்சு. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சைஸ் வெண்டைக்காயை கட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இன்னும் பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதையும் நம்ம வந்து வெண்டைக்காயை போட்டு வழுவழுப்பெல்லாம் போகிற வரைக்கும் ஃப்ளேமை வந்து ஹை மீடியமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் pulikuzhambu நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேஸ்ட் அரைச்சிடலாம். அதை ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு அது வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி விதையை நல்லா கருகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். அதே கடாயில் நம்ம வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் துருவல் கருகாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம். ஸோ ஃப்ளேமை கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வறுத்து இந்த மல்லி விதையும் தேங்காவையும் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ நம்ம நிறைய மசாலா அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க. இது ரெண்டு மட்டும் போதும். நம்ம வந்து மல்லித்தூளும் சேர்த்த போகிறோம். ஸோ மல்லி விதை ஒரு வாசனையும் நல்லா டேஸ்ட்டாகவும் ஃப்ரை பண்ணுறப்ப கிடைக்கும். அதனால் அது அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வெண்டைக்காவும் நல்லா வதங்கிடுச்சுங்க. வழுவழுப்பெல்லாம் போக இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடணும். இப்போது அதே எண்ணெயில் நம்ம மறுபடியும் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ அதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ஆறிடுச்சு இல்லைங்களா, மல்லி விதையும் தேங்காய் இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு மல்லி விதையை மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய் தேங்காய் துருவல், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மல்லி விதையை ஃபஸ்ட்டே ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டோன்னா பேஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி அதே மண் சட்டியில் நம்ம அது அதில் எண்ணெய் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த எண்ணெயே போதும். இப்போது ஒரு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் போதும், நிறைய வேண்டாம். இதில் பதினஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்துற அளவு குழம்பு நல்லாயிருக்கும். நான் ஒரு பத்து பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலையும் அப்படி தான் நிறைய சேர்த்தலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா தக்காளி, பழுத்த தக்காளியாக எடுத்து இந்த புளிக்குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடணுங்க. தக்காளி உருவே இல்லாமல் நல்லா மேஷ் ஆயிடணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளியை அரைச்சும் எடுக்கலாம், ஆனால் டேஸ்ட் இது வதங்குற மாதிரி வராது. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், சாம்பார் தூள் ரெண்டு டீஸ்பூன், இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள். நம்ம வந்து மல்லி விதையும் சேர்த்துருக்கோம், மல்லித்தூளும் சேர்த்துறோம். ஸோ இதே அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக போனாலும் நல்லா இருக்காது. மல்லி விதை அது ஃப்ரை பண்ணி சேர்த்துறப்போ வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்காக மல்லி பவுடரும் சேர்த்துருக்கோம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி அதிகமாக இருக்கட்டும், புளி தண்ணி கம்மியாக இருக்கட்டும். இப்போ அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா வெண்டைக்காய், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது தேவையான அளவு நம்ம எந்த அளவு kulambu வேணுமோ அந்த அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த kulambu சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். சுடு சாதத்தோடு சாப்பிட சாப்பிட ரெண்டு நாள் ஆனாலும் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மல்லி விதையும் தேங்காய் பூவும், அதை வந்து அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ஊற்றி அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மறுபடியும் லிட் போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா மசாலாலாம் இறங்கி எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வரட்டும். அவ்வளோதான். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. வெந்தயம், நல்லெண்ணெய், பூண்டு இதெல்லாம் சேர்றப்போ வாசனையே தனி வாசனையாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சுடு சாதத்தோட ஒரு சரியான வறுவல் இல்லைன்னா அப்பளம் கூட சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்தக்கூடாது, கருவேப்பிலை சேர்த்து மூடி வச்சுருங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இந்த கருவேப்பிலையோட வாசம் புளிக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிறைய kulamburecipes நம்ம சேனலில் இருக்குது. SnacksBox சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் குழம்பு ரெசிபீஸ்னு பார்த்தீங்கன்னாலும் கிடைக்கும். ஸோ நல்ல திக்காக கம கமன்னு செம்ம ருசியான vendakaipulikulambu நல்ல சுடு சாதத்தோடு நான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.